இந்த காம்போ ஆஃபர் வந்து 1200 ரூபா மதிப்புள்ள பொருட்களை வந்து நாங்கள் 555ல வந்து விற்கிறோங்க.
அதோட வந்து பாத்தீங்கன்னா இந்த கண்டெய்னர் பாக்ஸ் ஃப்ரீயா தராங்க.
இந்த காம்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி, கோன், குங்குமம், சந்தனம், ஜவ்வாது கலந்த விபூதி ஆகியவை இத்துடன் கிடைக்குங்க.
இன்னைக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா வித்தின் 1 டேல உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி ஆகிடும். உங்கள் வியாபாரத்துக்கு வேணும்னாலும் ஹோல்சேலில் வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா மட்டும் இல்லைங்க, வேர்ல்டு ஃபுல்லாமே வந்து எல்லா பொருளும் ஆர்டர் மூலியமா இவங்க சென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வேணும்னாலும் சரிங்க, உங்க கோயில் ஃபங்க்ஷன், பண்டிகைக்கு, விசேஷ கதை எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்ச விலையில நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க மினிமம் வந்து பாத்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு வேணும்னாலும் நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டுக்கே தந்துட்டு இருக்கிறாங்க. இந்த ரேட்டுக்கு நீங்க எங்கேயும் வாங்க முடியாதுங்க. மேலும் டீடைல்ஸ்க்கு ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க ஒரு மெசேஜ் பண்ணுங்க அல்லது கால் பண்ணுங்க. மேடம் நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்குங்க.
நம்ம கம்பெனி நேம் அப்படியே அட்ரஸ் சொல்லுங்க மேடம்.
நம்ம கம்பெனி நேம் வந்து ஸ்ரீ ட்ரேடர்ஸ். விஷ்ணுங்கிற பிராண்ட் நேமில் வந்து நாங்கள் பூஜை பொருள் எல்லாமே A to Z எல்லாமே வந்து நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம்.
என்னென்ன ஐட்டங்க நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கிறோம்?
ஊதுபத்தி, கப் சாம்பிராணி, அப்புறம் ஊதுபத்தியில் வந்து 10லேருந்து 12 ஃப்ளேவர் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் கப் சாம்பிராணி இருக்குது. கப் சாம்பிராணிலையுமே நமக்கு வந்து நிறையா ஃப்ளேவர்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் கற்பூரம், அதே மாதிரி பூஜை பொருட்கள் தேவையானது எல்லாமே நம்ம கம்பெனியில் வந்து இருக்குது.
இவங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காம்போ ஆஃபர் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஆமாங்க, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 1200 ரூபா பேக்கேஜ் மதிப்புள்ள பேக்கேஜ் ஐட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா வெறும் 555 ரூபாய்க்கு வந்து தராங்க. அதோட வந்து பாத்தீங்கன்னா இந்த கண்டெய்னர் பாக்ஸ் ஃப்ரீயா தராங்க. கிட்ட கிட்ட வந்து பாத்தீங்கன்னா 17 ஐட்டம் இருக்குங்க உள்ள. வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்க அன்றாட பூஜைக்கு தேவையான கப் சாம்பிராணி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா பஞ்சகாவிய விளக்கு, நெருப்புட்டி, எண்ணெய், எல்லா ஐட்டமும் இருக்குங்க. சந்தனம், விபூதி, கிட்டத்தட்ட லிஸ்ட் போயிட்டே இருக்குங்க. இந்த இதை ஆர்டர் பண்ணா வந்து பாத்தீங்கன்னா கொரியர்லாம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா வெறும் ஃப்ரீங்க. வந்து பாத்தீங்கன்னா 555 ரூபாய்க்கு ஜஸ்ட் நீங்க ஆர்டர் போட்டீங்கன்னா உங்க வீடு தேடி இந்த வந்து காம்போ ஆஃபர் வருதுங்க. கொரியர் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீங்க, உங்க வீட்டுக்கே வரும். மேல டீடைல்ஸ்க்கு கீழே இருக்கிற ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க ஒரு மெசேஜ் பண்ணுங்க. வித் ப்ராடக்டோட லிஸ்ட் போட்டோவோட எல்லாம் சென்ட் பண்றாங்க. மினிமம்னு பாத்தீங்கன்னா நீங்க எத்தனை பாக்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ஹோமத்துக்கு தேவையான பூஜை பொருட்களுக்கு, அதே மாதிரி உங்க வீட்டு விசேஷத்துக்கு தேவையான அனைத்து பூஜை பொருட்களும் நீங்க ஹோல்சேல் ரேட்ல வாங்கணும்னாலும் ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணலாம். இதுல என்னென்ன இருக்குன்னு பாத்தரலாங்களா? ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா 3 பாக்கெட்டை வந்து பாத்தீங்கன்னா வந்து அழகான வந்து பாத்தீங்கன்னா 3 பிளேவர்ல உள்ள ஊதுபத்திங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வந்து பாத்தீங்கன்னா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா விபூதிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வந்து ஜவ்வாது போட்ட வாசனையான விபூதி ஐட்டங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கப் சாம்பிராணி. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரீமியமான பிளேவர்னு சொல்லலாங்க. இந்த கப் சாம்பிராணியும் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பன்னீருங்க.
பூஜைக்கு தேவையானது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தாளம்பூ குங்குமம் இருக்குதுங்க. பாத்தீங்கன்னா டப்பா இருக்கு. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா அதே குங்குமத்துல வந்து பாத்தீங்கன்னா லூஸ் பேக்கிங்லயும் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பச்சை கல்பருங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்பெஷல்னு சொல்லலாம், அதுவும் கொடுக்குறாங்க. இதோட வந்து பாத்தீங்கன்னா சந்தனம், கற்பூரம், கிட்டத்தட்ட லிஸ்ட் போயிட்டே இருக்குங்க. எண்ணெய், அதே மாதிரி பாத்தீங்கன்னா மஞ்சள், இது மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குங்க. இவங்க ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பார்க்கணும்னா இவங்களோட contact details, address, location map எல்லா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துக்கிறோம். மேல டீடைல்ஸ்க்கு நீங்க லைவா விசிட் பண்ணி பார்க்கணும்னா நேரா நீங்க சேலம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தோ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தோ வந்தீங்கன்னா வந்து இவங்க கான்டாக்ட்ல ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க கால் பண்ணீங்கன்னா போதும். மினிமம் எவ்வளவுக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பிசினஸ் பூஜை பொருட்கள் எடுத்து பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ரொம்ப ரொம்ப பாத்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டுக்கே வாங்கலாம். இவங்களோட ஃபேக்டரியில அவுட்லெட்டா லைவா விசிட் பண்ணி பாருங்க. நேர்ல வர முடியாதீங்க, ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு நீங்க ஆன்லைன் மூலியமா நீங்க கொட்டேஷன் வாங்கி மினிமம் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆன்லைன் பார்சலும் உண்டு. கண்டிப்பா வந்து 1000 ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னாலும் ஆன்லைன் மூலியமா அவங்க சென்ட் பண்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பூஜை பொருட்கள்லாம் பிரீமியமான பொருட்களும் இருக்குங்க. அதனோட டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரிஞ்சுன்னு நினைச்சீங்கன்னா நேரா கிளம்பி சேலம் வாங்க. சேலம் வந்துட்டீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தோ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தோ வந்துட்டீங்கன்னா ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தாங்க இவங்களோட ஃபேக்டரி அவுட்லெட்டு. இவங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்ஸும் இருக்கு. லைவா விசிட் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறீங்க எல்லாத்துக்குமே வந்து ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. ஆன்லைன்ல மினிமம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்க வீட்டுக்கு தேவைன்னா வந்து ரீட்டெயிலா வெறும் 1000 ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா வாங்கிக்கலாம். ஹோல்சேல் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா 3000 ரூபாய்க்கு மேல ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு உற்பத்தி ரேட்டுக்கே சென்ட் பண்றாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்புறோம். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகட்டும். முடிஞ்ச அளவுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இது போல ஒரு நல்ல வீடியோ மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.